பிரியமானவர்களே, இந்த நேரத்தில் நம்மை விட்டு தேகத்தில் பிரிந்திருக்கிற டாக்டர் ஜெயகரன் ஐசக் ஐயா அவருடைய நண்பரும் விஐடி வேந்தரும் கிறித்துவ சமூகத்திற்கும் சமுதாயத்திற்கும் உற்ற தோழனும் ஒரு சிறந்த கல்விமானும் உலகமெல்லாம் எங்கும் அறியப்பட்ட மாபெரும் தலைவருமான ஜிவி ஐயா அவர்கள் இப்பொழுது ஐயா அவர்களுக்கு அஞ்சலி உரை சொல்லி மலர் மாலை சூடும்படி பேராய தந்தையின் சார்பாகவும் உங்கள் அனைவரின் சார்பாகவும் அன்போடு கூட வேண்டுகின்றேன்.
டாக்டர் ஜெயகரன் ஐசக் அவர்களும் நானும் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக நண்பர்கள். லொயோலா கல்லூரியில் மாஸ்டர் டிகிரி நான் எம்ஏ படிக்கும்பொழுது ஒரு எம்எஸ்சி வந்து சேர்ந்தார்கள். வாழ்க்கையில் பல சாதனைகளை புரிந்தவர் ஜெயகரன் ஐசக் அவர்கள். அவங்க அப்பாவே பிரின்சிபலாக இருந்தார். என்ன, இங்கே ஒரு ட்ரைனிங் ஸ்கூல் இருந்து அதில் ராஜேந்திரன் அவர்கள். இவர் அவரை விட மிஞ்சி மேலே போனார். மட்டுமல்ல, ஊரீஸ் கல்லூரியுடைய வரலாற்றிலேயே அதிக நாட்கள் பிரின்சிபலாக இருந்தவர் ஜெயகரன் ஐசக் தான். இருபது வருஷத்துக்கு மேலே இருந்திருக்கின்றார். எல்லோரோடும் நன்றாக பழகக்கூடியவர், யாரோடும் பிரச்சனையே இல்லாமல் வாழ்க்கையை ஓட்டியவர்கள். அவர் இவ்வளவு சீக்கிரம் மறைந்து விடுவார் என்று எதிர்பார்க்கவில்லை. அவருடைய குடும்பத்திற்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊரீஸ் கல்லூரியுடைய முன்னாள் மாணவர் சங்க தலைவர் நான். அந்த முறையில் ஊரீஸ் கல்லூரியுடைய மாணவர்கள் சார்பாகவும் பேராசிரியர்கள் சார்பாகவும் முன்னாள் மாணவர் சார்பாகவும் அந்த ஆழ்ந்த இரங்கலை டாக்டர் ஜெயகரன் ஐசக் அவர்களுக்கும் அந்த குடும்பத்திற்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நம்முடைய விசுவாசத்தை புதுப்பித்துக் கொள்வோம். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனை விசுவாசிக்கிறேன். அவருடைய ஒரே குமாரனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். அவர் பரிசுத்த ஆவியினாலே கன்னிமரியாரிடத்தில் உற்பத்தி பிறந்தார். பொந்து பிலாத்துவின் காலத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்தில் இறங்கினார். மூன்றாம் நாள் மரித்தோரிடத்திலிருந்து எழுந்தருளினார். பரமண்டலத்திற்கு ஏறி சர்வ வல்லமுள்ள பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அவ்விடத்திலிருந்து உயிருள்ளோரையும் மரித்தோரையும் நியாயம் தீர்க்க வருவார். பரிசுத்த ஆவியை விசுவாசிக்கிறேன். பொதுவாயிருக்கிற பரிசுசபையும் பரிசுத்தவானுடைய ஐக்கியமும் பாவ மன்னிப்பும் சரீரம் உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனும் உண்டென்று விசுவாசிக்கிறேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவின் அன்பும் தூயாவினுடைய துணையும் ஆறுதலும் சமாதானமும் ஹேமா அக்கா அவர்களோடும் அன்பான பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், குடும்பத்தினர், உறவுகள், விஸ்தரிக்கப்பட்ட விசுவாச குடும்பத்து மக்களோடும் ஆல்காட் நினைவாலயத்தின் குடும்ப மக்களோடும் சமாதானம் தொடர்ந்து தங்கியிருப்பதாக. ஆமென்.